இப்போ லால்குடியில் நீங்கள் பேசுறது சர்ச்சையாச்சு, அது தொடர்பாக நீங்கள் பேசுங்க.
சர்ச்செல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் சொன்னோம், அதிமுகவில் பேசும்போது 38 வருஷம் கழித்து நாங்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வந்திருக்கேன்னு சொன்னாங்க. எந்த நிலையிலும் மீண்டும் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும், திமுகவுக்கு ஒரு பெருமை தேடித்தர வேண்டும், கலைஞருக்கு பிறகு தளபதி அவர்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தான் சொன்னேன். நான் தோழமை கட்சியெல்லாம் வேணான்னு சொல்ல, அதுக்கு எனக்கு அதிகாரம் யார் அப்படிலாம் சொல்ல கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அது மாதிரிலாம் சொல்ல அவங்களா போடுறாங்க.
கூட்டணி வலுவிழந்துருச்சு, குறைஞ்சிருச்சு.
எந்த
இல்லை, எதிரணி வந்து பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எதிரணி பலம் இல்லைன்னு சொன்னேன். எதிரணி பலம் இல்லை, நம்ம எந்த நிலையும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும்னு சொன்னால், நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சுக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய கட்டம், நான் சொல்ல முடியுமா?
இல்லை, கூட்டணியிலேருந்து நிறைய பேர் போகிற மாதிரி நீங்கள்
இல்லை,
அப்படிலாம் ஒன்று அது யாராவது சொல்லுவாங்க போகிற, யாருங்க போகிறேன்னு
பேசுறதா
அமைச்சர் வந்து மேடையில் வந்து சீமானு பாஜக ஒவ்வொருத்தவங்க உங்களை விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லாரும் அந்த மாதிரி எதுவும் கட்சிக்கு சொல்றீங்களா?
சொல்லுவாங்க. ஏங்க நான் இல்லைங்க, நீங்கள் நினைக்கிறதுக்கு தீனி ஆகலை, நான் அது மாதிரி சொல்லலை. நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து, மீண்டும் திமுக ஆட்சி 50 ஆண்டு காலம் கழித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும், அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும், எந்த நிலையிலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும்னு சொன்னேன்.
இல்லை, உங்கள் தொண்டர்கள் பேசுகிறப்ப கூட விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு இது மாதிரி.
அவர் ஏங்க அவங்க பேசின அவரை கேளுங்க, ஏங்க என்ன போய் கேட்குறீங்க?
இல்லை, இப்போ அது இல்லாமல் இல்லை
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கு சவாலாக இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஈஸியாக ஜெயிப்போம். நான் தான் சொன்னேனே, எதிரணி நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்திருக்கிறது. பெண்கள் இயற்கையாகவே இந்த திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்போ நடந்த 6 தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, மீண்டும் வெற்றி பெறும். அதற்கான ஆயத்தம் தான் அந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் சொன்னேன். தவிர இன்னைக்கு கூட ஹிந்துல சொல்லியிருக்காங்க தம்பி, ஹிந்துல போட்டிருக்காங்க, நேரு சொன்ன கருத்தாக நாங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. தெரியுமா?
இல்லை, உங்கள் கட்சியில் RS பாரதியை வந்து நேரு பேசுவதை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, பொருட்படுத்த வேண்டியதில்லைங்கிற மாதிரி
அவர் தெரியல, அப்படி இல்லை, அவர் என்கிட்ட காலைல கூட சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக எடுத்துக்கணும்.
அவரு
ஏன்னா இந்த கட்சியில் தலைவர் தான் முடிவு எடுக்கணும், நாங்கள்லாம் எடுக்க முடியாது.
இல்லை சார், முதன்மை செயலாளர் நீங்கள்,
ரைட் ரைட் ரைட்
இல்ல விஜயோட விஜயோட
உங்களோட
தம்பி விடுப்பா, ஊடியா
என்ன
அவரு செஞ்சாத அளவுக்கு யாருமே செய்ய முடியாது.
என்ன சினிமா ஐயா விடுங்க விடுங்க,
விஜயோட மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, அது நிறைய கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி முன்னாள் ஆளுநர் தமிழிசை கூட வந்து அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
அவளை கேளுங்க. என்ன ஏங்க கேட்குறீங்க? ஏங்க என்ன கேட்குறீங்க? ஏங்க நான் அந்த மாதிரி கருத்து சொல்லலை. கூட்டணியை முடிவு பண்ணுறது தலைவர், நான் அதுலலாம் கீழே அவர் சொல்கிறத வேலை செய்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம். அதுதான் நாங்கள் இந்த கூட்டணியின் தலைவர் அவர்கள் நல்ல வலுவான கூட்டணியோடு தேர்தலை சந்திப்போம்.
வலுவான கூட்டணியோட சந்திப்பீங்க.
நிச்சயமாக இந்த 10 ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்திருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர்.
இப்போ அமெரிக்க சுற்றுப்பயணம் எப்படி சார் இருக்கு? அவர் போயிருக்காரு.
நான் போயிருக்காங்க நல்லா. ஏன் தம்பி என்கிட்ட காலையில் வேற வேலை இல்லைப்பா? நல்லா
வந்து திமுக தொண்டர்கள் மற்றும் திமுகவுக்கு எதுவும் ஒரு பாதிப்பு எதுவும் ஏற்படுத்துமா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி பதிலும் வராது, பாதிப்பு வந்தாலும் எதிர்பார்ப்போம், எதிர்த்து நாங்கள் செய்வோம். அதுதான் நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை போட்டு இன்னைக்கு காலையிலன்னு
இல்ல இல்ல அமைச்சர் வந்து அது அண்ணன் தம்பிக்குள்ள உள்ள சண்டை, நாங்க வந்து ஒருத்தவங்க வருத்தப்படுவாங்க ஒருத்தவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒவ்வொருத்தவங்க கீழே உள்ளவங்கலாம் அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் செயலாளர்கள் பகுதி செயலாளர்களும் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. அவங்களெல்லாம் எப்படி வந்து திருப்திப்படுத்த போறீங்க?
நீங்கள் நான் சொல்கிறேன் கேளுங்க.
எல்லாத்துக்கும் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற போது சில பேருக்கு நன்மை கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இல்லாமல் போகும், சில பேர் வருத்தப்படுவாங்க. எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போகிறது தானே கட்சி, நீ யாரையும் விட்டுட்டு போகிறது இல்லைல்ல. நீங்கள் அதை விட்டுட்டு போய் இந்த கட்சியை எப்படி நடத்துவோம்? யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு என்ன அவருடைய திருப்தி பண்ணுவது தான் கட்சி நடத்தணும். கட்சி அப்படி தான் நடத்த முடியும், வேறு எப்படி? நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பதில் வரலன்னு நினைக்கிறேன்.
மூத்த அமைச்சர், முதன்மை செயலாளர், கட்சிக்கு எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருந்து 2026ல வந்து உழைக்கணும். ஏன்னா நம்ம 2024 போல வந்து சாதாரணமாக இருந்துடக்கூடாதுன்னு எதுவும்.
கல்யாணத்துக்கு போகிறேன், அவங்க பொண்ணு மாப்பிள்ளை நல்லா தான் இருக்க போகிறீங்க, வாழ்க வாழ்கன்னு சொல்கிறோமே, அவங்க என்ன தகராறு இருக்கா அதனால வாழ்கன்னு சொல்கிறோமா? நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து என்கிட்ட கேட்குறீங்க.
இல்ல சார், எம்பி தேர்தல்ல.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.